ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 28:26. அவர்களுடைய சுற்றுப்புறத்தாரில் அவர்களை இகழ்ந்த அனைவரிலும் நான் நியாயத்தீர்ப்புகளை செய்யும் போது அவர்கள் அதிலே சுகமாய் குடியிருந்து வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் வாழ்ந்து நான் தங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று தியானிக்கலாம். நிந்தைகளும் இகழ்ச்சிகளும் ஒரு மனிதனை எந்த ஒரு செயலையும் செய்ய தைரியமற்றவர்களாக மாற்றிவிடுகிறது. பரியாசங்கள் நம்மை முழுமையாக முடக்கி போட்டுவிடும். நிந்தைகள் பரியாசங்களால் ஆவி சோர்ந்து ஒடுங்கி போகும். சக மனிதனை பரிகாசம் செய்கிறவர்கள் நியாய தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராதே என்று வேதம் கூறுகிறது. ஏனென்றால் அவன் நியாய தீர்ப்புக்கு உள்ளாகிற போது அவனோடு சேர்ந்தவர்களுக்கும் அதே நியாய தீர்ப்பு உண்டாகும். மத்தேயு 5:22 தன் சகோதரனை மூடனே என்கிறவன் எரி நரகத்திற்கு ஏதுவாயிருக்கிறான் என்று வேதம் கூறுகிறது. தேவனுடைய நியாய தீர்ப்பு பூமியில் உண்டாகிற போதெல்லாம் ஒரு சாராருக்கு இரக்கத்தின் தீர்ப்பு உண்டாகிறது என்றால் மற்றொரு தரப்புக்கு தண்டனை தீர்ப்பு நிச்சயம் உண்டாகும். நமக்கான நியாயம் செய்ய ஏன் கர்த்தர் நியாய தீர்ப்பு வரை நம்மை காத்திருக்க செய்கிறார் என்ற கேள்விக்கான பதில் என்னவென்றால், தேவ இரக்கம் பெறுகிறவர்கள் தேவனிடத்தில் பொறுமையோடு விசுவாசத்தை காத்துக்கொண்டு அவர்களுக்கான உபத்திரவங்களிலும் பாடுகளிலும் பூரணமடைய வேண்டும். அதே போல தண்டனை தீர்ப்பு பெறுகிறவர்கள் தேவன் தங்களுக்கு கொடுத்த மாபெரும் ரட்சிப்பை, கிருபையை புறந்தள்ளுவதால் அவர்கள் தங்கள் அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் பூரணப்படவும் வேண்டியதாயிருக்கிறது. கிறிஸ்துவின் நிமித்தம் உண்டான நிந்தைகள், பாடுகள், உபத்திரவங்களில் பொறுமையோடு காத்திருந்தவர்கள் கர்த்தரிடத்தில் இரட்டிப்பான நன்மைகளை நிச்சயம் பெற்றுக் கொள்வார்கள். அப்பொழுது அவருடைய இருதயம் பூரித்து களிகூர்ந்து தேவனை மகிமைப்படுத்தும். ஆமென். அல்லேலூயா.